சென்னையில் ஹஜ் இல்லம் கட்ட 64 கோடி ஒதுக்கீடு. முதல்வருக்கு தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி நன்றி தெரிவித்துள்ளார். ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கான சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூரில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு முஸ்லிம்களின் நீண்டகால தேவையை நிறைவேற்றிய தமிழக முதல்வருக்கு இஸ்லாமிய மக்கள் பலர் நன்றி தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவரும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினருமான முகமது ரஃபி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், சென்னையில் புதிய விமான நிலையத்திற்கும் பழைய விமான நிலையத்திற்கும் நடுவில் புதிய ஹஜ் இல்லம் கட்டப்பட நிலம் தேர்வு செய்யப்பட்டும் அதற்காக 64 கோடி ஒதுக்கீடு செய்திருப்பதும் முதல்வர் சிறுபான்மை மக்களின் மீது கொண்டுள்ள அன்பை காட்டுவதாக அவர் தெரிவித்தார்.
திராவிடத்தின் கதாநாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீண்ட நெடுநாளைய கோரிக்கை இஸ்லாமியர்களின் இதுவரை தமிழகத்தில் சென்னையிலிருந்து ஹஜ் பயணம் மேற்கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு தங்குவதற்கு இதுவரை தமிழகத்தில் ஹஜ்ஜு அந்த கட்டடம் இல்லாமல் இருந்தது. இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 65 கோடி ரூபாய்க்கு ஏர்போர்ட் அருகிலேயே உடனடியாக கட்டடம் கட்டுவிடப்படும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதனால் அதற்காக வேண்டி மாண்புமிகு முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நன்றியும் பாராட்டையும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாகவும் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பெரும்பான்மை மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அனைத்து தேவைகளையும் அறிந்து தெரிந்து உடனடியாக செய்யக்கூடிய முதலமைச்சராக, இந்தியாவின் முதன்மை முதலமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். சிறுபான்மை மக்கள் எந்த கோரிக்கை வைத்தாலும் உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார். நேற்றும் கூட மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து 2000க்கு மேற்பட்ட கோயில்களில் குடமுழுக்கு நடத்தியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். மதவாதத்திற்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக சிறந்து விளங்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் இன்று அறிவித்தது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் வரவேற்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.